ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்க புளூட்டோ சீரீஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். புளூட்டோ சீரீஸ் அதனுடைய கடைசி கட்டத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கு. சரி, நான் ரொம்ப வளவலன்னு இழுக்க விரும்பல, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்ட் ஒன் பார்க்கலாம் வாங்க. இந்த புளூட்டோ சீரீஸில் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டு தான் எப்போவுமே போடுவாங்க. அதே மாதிரி இந்த எபிசோடு ஸ்டார்டிங்லேயும் என்னைக்கோ நடந்த இன்சிடெண்ட்டை தான் ஸ்டார்டிங்லேயே காட்டுறாங்க. ஆக்சுவலி அந்த ஆக்சிடெண்ட், இந்த பென்னுக்கு எப்படி ஆக்சிடெண்ட் ஆச்சுங்கிறத நம்ம இன்னும் கண்ணால் பார்க்கவே இல்லை இல்லையா? இவங்களுக்கு கூட கண்ணு எப்படி போச்சு அதெல்லாம் காமிச்சாங்களே தவிர அந்த பென்னுங்கிற கேரக்டருக்கு எப்படி ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. இப்போ அதை தான் காட்டுறாங்க. ஐயனுடைய பாட்டி ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டிவியில் இவங்களுடைய பைக், ஐயனுடைய பைக்கை காமிச்சு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, ஆக்சிடெண்ட் ஆன பேஷண்ட் வந்து ரொம்பவே சீரியஸாக இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து அவங்க பாட்டி ஐயோன்னு ஐயன்னு ஐயன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாங்க. அதுலேயே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. அன்னைக்குங்கிற நேரம் வீட்டில் யார் இருக்காங்கன்னு பார்த்தா ஐயன் இல்லை, ஓம் தான் இருக்காங்க. ஓமும் இன்னொரு பக்கம் பதறி அடிச்சுக்கிட்டு ஒடியாடுறாங்க. ஐயனை கூப்பிட்டு பார்க்குறாங்க, ஐயனை காணோம். அப்புறம் தான் டிவி பார்த்தா ஐயனுக்கு தான் முடியாமல் போயிடுச்சு, அதனால தான் பாட்டிக்கு இப்படி ஆயிடுச்சுங்கிறது தெரியுது. ஸோ பாட்டியை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா இன்னொரு ட்விஸ்ட்டு, ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சி வார்டில் வச்சுருக்காங்க. வெளில ஓம் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஐயனும் அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ யாருக்கு தான் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு பார்த்தா பென்னுக்கு தான். ஆக்சுவலி ஐயனுடைய பைக் எடுத்துகிட்டு போய் தான் பென் விழுந்திருக்காரு. ஸோ அதை தான் பாட்டி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. பாட்டியை பார்க்கலான்னு வந்தா ஓம் பயங்கரமாக திட்டுறாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருப்ப, எத்தனை நாளைக்கு தான் பாட்டியை போட்டு படா படுத்துவ, அவங்களுக்கு ஒன்னாலேயே ஹார்ட் அட்டாக் வந்து சீக்கிரமாக போய் சேர்ந்துருவாங்க போல, என்னைக்கு தான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க போற, அப்படி இப்படி நிறைய அட்வைஸை போட்டு திட்டுறாங்க. எல்லா திட்டையும் வாங்கிக்கிட்டு பாட்டி எப்படி இருக்காங்கன்னு கேட்டுட்டு வெளில வராங்க. வெளில வந்து பார்த்தா அவங்க ரெண்டு பேரும், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா கோவும், இன்னொருத்தவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் ஆகணும்னு ட்ரை பண்ணாங்களா அவங்களும் ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. இவங்க ஓகே ஃபைன் தான் சொல்லிட்டு பென்னுக்கு என்னாச்சுன்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. பென்னு ஸ்பாட்லேயே பயங்கர அடி அவனுக்கு, கோமா ஸ்டேஜில் இருக்கான். அவங்க அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல. அடிச்சு போட்டவன் கண்டிப்பாக காசு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி கோ சொல்கிறாரு. சரி கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்துல ஏதாவது பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஐயோன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நமக்கு எல்லாம் இந்த சீரீஸில் ஸ்டார்டிங்லேருந்து இன்னொரு டவுட் வந்திருக்கும்.
என்னடா இது, தங்கச்சியோடைய லவ்வரு மே, இத்தனை வருஷமா ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க, ஆனா ஒரு தடவை கூட ஐயனுக்கு தெரியவே இல்லையா, அது எப்படி ஐயனுக்கு தெரியாம இருந்துச்சு அப்படிங்கிற டவுட்டு நம்ம எல்லாருக்குமே இருந்துட்டு இருந்திருக்கோம். எனக்கு கூட இருந்துச்சு. ஆக்சுவலி ஒரு சில சந்தர்ப்பங்கள் அதுக்காக ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் அது ஏதோ ஒரு கால சூழ்நிலையால அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண முடியாம போயிருக்காங்க. எந்த மாதிரியான சுச்சுவேஷன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை ஐயனை பார்க்கறதுக்கு ஓமே அவங்க ஒர்க் பண்ற ஒரு பார், பார்ல கேர்ள்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, ஒரு சில பார்லலாம் வந்து கேர்ள் பவுன்சர்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பவுன்சராக இவங்க போயிருக்கும் போது இவங்க வெளில கூப்பிட்டு பேசுறதுக்காக போயிருக்காங்க. நீ ஏன் தான் இப்படி வந்து கிராண்ட்மாவை ஒரி பண்ண வைக்கிறியோ தெரியல, உனக்கு நான் ஏதாவது பண்ணுறேன், உனக்கு எவ்வளோ காசு வேணுமோ சொல்லு நான் தரேன், நீ எப்படியாவது உன்னோட டிகிரியை முடிச்சிட்டு நல்ல வேலைக்கு போ, அதுக்கு எவ்வளோ செலவாகுமோ நான் பார்த்துக்கிறேன், கிராண்ட்மாவை மட்டும் கஷ்டப்படுத்தாத, எல்லா செலவையும் நான் ஏற்றுக்கிறேன், உன்னால் எப்போ கொடுக்க முடியுமோ அப்போ நீ கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவங்க வாசல் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, நான் கிளம்பணும், நீ பத்திரமா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு அங்கே மீட்டிங்க்கு யாரை வர சொல்லியிருக்காங்கன்னா மேவை தான் வர சொல்லியிருக்காங்க. மேவும் காரில் வராங்க. யார் அது பார்க்கலான்னு சொல்லி இவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்துப்பாங்களான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்போ பார்த்தா இவங்க கைப்பட்டு ஹெல்மெட் கீழே விழுந்துருது. அந்த ஹெல்மெட்டை குனிஞ்சு எடுக்கும்போது மே வந்து இவங்க கிட்ட பேசிட்டு அவங்களையும் காரில் ஏற்றிடுவாங்க, விண்டோவும் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. கார் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கு, பட் பார்த்துக்கல. ஸோ அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்குங்கிறத சொல்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் கசின் வராரு சாப்பாடு வாங்கிக்கிட்டு மேவுக்கு. மே சாப்பிடாம இருக்காங்க. ஸோ சாப்பாடை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு சாப்பிடு, நீ எவ்வளோ நாள் தான் சாப்பிடாம இருப்பேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்பவும் அவங்க வேணான்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துக்கு ஐயன் வராங்க. ஐயன் வந்து ஏன் மே இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக். அவன் ஃப்ரெண்டு கோ சொல்லியிருப்பான், நீ என்ன ஆனாலும் பரவாயில்ல, போய் உண்மையை சொல்லிடு, என்ன நடந்தாலும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இதில் உன் தப்பு என்ன இருக்கு, நீ ஒன்றும் யாரையும் ஏமாத்தலை, நீ அவங்களுக்கு நல்லது தானே பண்ணியிருக்க, ஸோ நீ போய் சொல்லுன்னு சொல்லி கோ சொல்லியிருக்காரு. இந்த இடத்துக்கு அவங்க வந்திருக்காங்க. சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஆம்லேட்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு சாப்பிடுன்னு சொல்லி ஸ்பூன்லாம் கொடுத்து ஊட்டிக்கிட்டு சாப்பிட சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க முகத்தில் ஏதோ ஒரு சேட்னஸ் தெரியுது. அது மட்டும் மேவுக்கு நல்லா தெரியுது. அது என்னங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஸோ என்னமோ சொல்லணும்னு வந்து என்ன சொல்லணும் சொல்லு சொல்லுன்னு அவங்களும் கேட்டுகிட்டே இருக்காங்க. பட் அதை பற்றி அவங்க சொல்லவே மாட்டுறாங்க. இன்டெரக்டாக ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதில் ஒன்று தான், நாளையிலேருந்து எல்லாம் சரியாயிடும், நாளையிலேருந்து எல்லாம் சரியாயிடும் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்காங்க.
உன் லைஃப் எப்படி இதுக்கு முன்னாடி இருந்துச்சோ அதே மாதிரி மறுபடியும் மாறப்போகுது, ஸோ you don't வரிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இன்னும் பதட்டம் அதிகமாகிட்டு இருக்கு, இப்போ எதுக்கு இப்படி சொல்கிறான்னு தெரியலையே தெரியலையேன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா இவங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் ஒன்று மேட் பண்ணி வச்சுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டோர் ஷூஸ் தான். அவங்களே அவங்க கையால் ரெடி பண்ண ஷூ அது. அதில் கூட பிளானட்ஸு, யுரனஸு, ப்ளூட்டோன்னு சொல்லிட்டு அழகாக அழகாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அதை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அதை ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. அதை மாட்டிக்கிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாலுமே இவங்களுடைய முகத்தில் ஏதோ ஒரு பதட்டம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அது என்னங்கிறத அவங்க சொல்ல மாட்டுறாங்க. எடுத்து முடிச்சுட்டு அப்போ கூட இவங்க சொல்கிறாங்க, மே சொல்கிறாங்க, நீ எப்போவுமே என் கூட இருக்கணும்னு சொல்கிறாங்க. என்னதான் அவங்க சொன்னாலும் இவங்க அதை காதில் வாங்கிட்டு ஆமாம் நீ ஹாப்பியாக தான் இருப்ப, எப்போவுமே ஹாப்பியாக இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கலாங்கிற வார்த்தை அவங்க வாயிலேருந்து வரவே மாட்டேங்குது. இதுலேருந்தே ஏதோ நடக்குதுங்கிறது புரியுது. ஆனால் என்னங்கிறது அவங்க இனிமேல் தான் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு ரெண்டு பேரும் படுத்து கிடக்காங்க, ரெண்டு பேரும் தூங்குறாங்க. பட் மே மட்டும்தான் தூங்குறாங்க. ஐயன் அவங்க தூங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்து பெட்ஷீட்லாம் போத்தி விட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அவங்க கிளம்பும்போது பேக்ரவுண்டில் ஒரு சேட் மியூசிக் ஓடிட்டே இருக்கு. அவங்களுக்குள்ள ஏதோ நடக்குது, அவங்க ஏதோ இதை விட்டு இதோட பிரிஞ்சு போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு சேட் மியூசிக் மூலியமாகவும் அவங்களுடைய பிஹேவியர்ஸ் மூலியமாகவும் நமக்கு தெரியுது. பட் என்ன நடந்துச்சுங்கிறத நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட இந்த பார்ட் முடிஞ்சிச்சு. Thanks for வாட்சிங். Thank you.